இன்னும் பக்கத்தில் ஒரு போட்டில் கம்பு மேலாம் ஏறி நின்றுலாம் பாய் நாட்டுவாங்க. இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு வீர விளையாட்டுன்னே சொல்லலாம். வேற மாதிரிங்க இதெல்லாம் பார்க்க. ஹாய் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாய்மர படகு போட்டி தான் வந்திருக்கோம். என்ன ஏரியாவுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்குடி, வடக்கு புதுக்குடி அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பிரம்மாண்டமாக பாய்மர படகு போட்டி நடக்க போகுது. இதுக்காக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கணக்கான படகு ஒவ்வொரு ஏரியாவில் இருந்தும் வந்து இங்கே வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வின் பண்ணுவாங்க. ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா. 1 லட்ச ரூபா ஒரு படகு போட்டிக்காக வைக்கிறாங்க. சில ஏரியாவில் மாடு பிடிக்கிறதுக்கு எப்படி ப்ரைஸ் வைப்பாங்களோ அதே மாதிரி தான் மீனவர்களுக்கின்ற வீர விளையாட்டுனா அது பாய்மர படகு போட்டின்னு தான் சொல்லுவாங்க. அந்த படகு போட்டி எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதை முன்னிட்டுன்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தை முன்னிட்டு தான் இந்த இதை வந்து நடத்துகிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15-20 போட்டுக்கு மேலே எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாய்மரம் எல்லாமே அடித்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே போவாங்க. வேறு லெவலில் இருக்கும், பார்ப்போம் எப்படின்னு. பாருங்க எவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க. எல்லாமே பாய்மரம் போட்டு தான் வேற மாதிரி போயிட்டுருக்கு. பாருங்க எப்படி போகுதுன்னு எல்லா போட்டு வரிசலாக வரிசை கட்டினாக்கு போயிட்டுருக்கு. வேற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே. ஒரு போட்டில் கம்பு மேலாம் ஏறி நின்றுலாம் பாய் நாட்டுவாங்க. இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு வீர விளையாட்டுன்னே சொல்லலாம். வேற மாதிரிங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்மளுக்கே. மக்களை எங்கே பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குன்னு ஒவ்வொரு போட்டும். இப்போ பேக் சைடில் நிற்கிறோம். பேக் சைடில் இருக்குது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஆள் கம்பில் தொத்திட்டு நிற்கிறாங்க, போட்டில் இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மரப்பலகை ஒன்றை போட்டில் அணைச்சி வச்சுருக்காங்க. அந்த மரப்பலகையில் தான் போட்டில் உள்ள எல்லாருமே தொத்திட்டு நிற்கிறாங்க. வேற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 படகு. 16 படகுல 4-5 ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அந்த 4-5 ப்ரைஸில் யார் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுக்கிறான்னு தெரியல. இப்போ இவ்வளோ தூரத்துலேருந்து ஒரு 3 நாட்டிகள் 4 நாட்டிகள் மைல் தூரத்தில் ஒரு படகு இருக்கும். அந்த படகுல பார்த்தீங்கன்னா கொடி வச்சிருக்க போட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கொடி வச்சிருக்க போட்டை சுற்றி வந்தால் தான் ப்ரைஸு, சுத்தாமல் வந்தனா ப்ரைஸ் கிடையாது. இதில் நிறைய டிஃப்ரெண்டான ஒன்று ஒன்று இருக்குது. அது எல்லாத்தையுமே உங்களுக்கு அப்பப்போ அப்படியே அப்டேட்டாக வந்துகிட்டே இருக்கும். அப்படியே பாருங்கள். இப்போ 2 பேரும் தண்ணியிலேருந்து ஏற்றிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க வந்து அந்த பாய்மர படகு போட்டில் இருந்தாங்க. அவங்கள இப்போ வந்து போட்டில் ஆள் அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு இதில் ஏறுறாங்க. மக்களே, இதில் என்ன ஒரு சம்பவம்னு பார்த்தீங்கன்னா இதில் போகிற போட்டில் எந்த போட்டுக்குள்ள உள்ள எந்த போட்டில் இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு போட்டுக்கு ஆபத்து வரும். ஏன்னா பாய்மர படகு போட்டினா இன்ஜின் இல்லாமல் பயன்படுத்தி ஒரு போட்டி வைக்கிறது தான். அதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த பாய் உடஞ்சாலோ இல்லை வந்து ரோப் அருந்தாலோ இல்லை வந்து அதில் போடுவாங்க பலவன்னு சொல்லுவோம், அந்த பலவன்னு சொல்கிறது உடஞ்சாலோ இங்கே உள்ள எல்லா போட்டுமே பிரச்சனை ஆகும். ஏன்னா அந்த போட்டு ஏதாவது ஒன்று ஆகிடும். இப்போ காற்று ரொம்ப ரொம்ப தணுவு, அதாவது ரொம்ப சின்ன காற்றுன்னு சொல்லுவோம். அதனால் வந்து எந்த போட்டுக்குமே எந்த வித பிரச்சனை இல்லாமல் போகும். நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா போட்லாம் கவிழ்ந்து போயிடுச்சு. இன்றைக்கும் ஏதாவது அப்படி நடக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு வியர்ப்பாக தான் இருக்கேன். கண்டிப்பாக அப்படி நடந்துச்சுன்னா அதுவுமே இந்த வீடியோஸில் அப்லோட் ஆகும். வெயிட் பண்ணி பாருங்கள் என்ன நடக்குதுன்றதை. இதை முழுசாக பார்க்குறப்போ உங்களுக்கு நிறைய ஃபீல்டு கிடைக்கும். இங்கே பாருங்கள் மக்களே, போட்டில் எப்படி அந்த கம்பில் தொங்கிட்டு உட்காந்துருக்காங்கன்னு. இதில் ஒரு சில போட்ல எல்லாம் 5-6 பேர் உட்காந்துருக்காங்க. அந்த போட்ல எல்லாம் 5 பேர் உட்காந்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தொத்திட்டு நிற்கிறாரு. வேற மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம இப்போ வந்து இன்ஜினில் வந்துட்டு இருக்கோம். இந்த இன்ஜினில் வர்றப்பயுமே இங்கேருந்து இன்ஜினில் ஓடுற போட்டை விட பாய்மர படகு போட்டு வந்து வேகமாக போகும். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டாங்க. அரை மணி நேரம் எல்லா போட்டுமே ட்ராவல் பண்ணி இப்போ இந்த 3 போட்டு தான் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. பாக்கி எல்லா போட்டுமே பார்த்தீங்கன்னா பின்னாடி பின்னாடி அப்படியே வரிசலாக வந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காடை பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி கடலுக்குள்ளே வந்தாச்சு. கடலுக்குள்ளே இவ்வளோ தூரத்தில் இப்போ வந்து இப்போ இவ்வளோ போட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதுதான் ஃபஸ்ட்டில் போயிட்டுருக்கு. இந்த போட்டு 2 3 அப்படி வரிசலாக போகுது. இதுலேருந்து அப்படியே வரிசலாக ஃபுல்லாக எல்லா போட்டும் வந்துட்டு இருக்கு. இங்கே பாரு மக்களே, எப்படி தொத்திட்டு தொத்திட்டு போகிறாங்கன்னு. அதில் ஒரு ஆள் மட்டும் ஓடி ஓடி நிற்பாங்க. ஏன்னா போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் சரிசமமாக போகிறதுக்காக ஒரு ஆள் ஓடி ஓடி நிற்பாங்க, இழுத்து பிடிப்பாங்க, ஓடி நிற்பாங்க. அது ஒரு பயங்கரமாக இருக்கும். அந்த போட்டில் இருக்கிறப்போ ஒரு ஃபீல்டே கொடுக்கும். நமக்குள்ளே ஒரு 5 பேர் உள்ளே பூந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க அந்த போட்டில் இருக்கோல இருக்கும். ஒரு டைம் அந்த போட்டில் போய் ஒன்றுன்னு ஆசை. ஆனால் நம்மளை வந்து அதில் ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா ஒரு 6 பேர் மட்டும்தான் அலோடு ஒரு போட்டுக்கு. அதனால் நம்மளை கூப்பிட்டு ஏற்றி போக மாட்டாங்க. அதனால் நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு போட்டை நமக்குன்னு எடுத்து அதில் வந்துகிட்ருக்கோம். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாய்மர படகு போட்டில் பாய் வந்து கிழிஞ்சிருச்சு.
மாறிட்டாங்க மாறிட்டாங்க,
அதாவது பாய் வந்து டேமேஜ் ஆனதுனால இப்போ அந்த போட்டு வந்து புறப்போயிட்டாங்க.
டேமேஜ் ஆகல.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா இம்மாம் போட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். எல்லா போட்டுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஆனால் இதுலேயே அந்த 2 போட்டு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோஸ் ஓட்டுன்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஒரு விளையாட்டுலேயுமே ஒரு தந்திரமும் இருக்குது. இந்த பக்கம் ஓடி, அதாவது இந்த பக்கம் ஓடி சுற்றிட்டு ஓடியாந்து அப்படி ஜெயித்தாலுமே ப்ரைஸ் உண்டான். அதை மாதிரி தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. இது எனக்கு புதுசாக இருக்குது. ஒரு நேராக போய் ஜெயிக்கிறதுக்கும் சுற்றிட்டு போய் ஜெயிக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. ஆனால் அது திறமைன்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து காற்று ஒரு சைடில் அடிக்கிறப்ப அந்த காற்றை எதிர்த்து ஓடி அதுக்கப்புறம் பாய் நாட்டி ஓடியாருன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் எப்படி அந்த போட்டு எப்படி வர்றாங்கன்றதை லாஸ்ட்டாக காமிக்கிறேன் நானும்.
மக்களே, போக போக பார்த்தீங்கன்னா போட்லாம் கொஞ்சம் அதிவேக ஸ்பீடில் போயிட்டுருக்கு, பயங்கரமாக போகுது. 2 பேர் 3 பேர் தொத்திக்கிட்டே நிற்கிறாங்க. ஒரு போட்டில் மட்டும் 5 பேர், சும்மா சாதாரணமாக இல்லை, பயங்கரமாக இருக்குது.
பயங்கரமா இருக்கும்
பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருக்குது. எல்லா போட்டும் போயிட்டுருக்காங்க.
அந்த போட்ட.
ஒரு போட்டு அந்த பக்கம் ஒரு போட்டு தனியாக சோலோவாக போயிட்டுருக்காங்க. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்ட வந்துட்டோம். இப்படி கிட்ட போகக்கூடாது, இருந்தாலும் நம்ம வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னதுனால அவர் ரொம்ப கிட்ட வந்துட்டு இருக்காங்க.
இது வந்து அங்க போட்டு சொல்லுங்க.
இந்த போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொந்த ஊர் போட்டு. இந்த போட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு புதுக்குடி, அவங்க ஊர் போட்டு. 2 போட்டு, இந்த போட்டு ஒன்று, அதுக்கப்புறம் பக்கத்தில் ஆளை போகுது பாருங்க அந்த போட்டு ஒன்று, 2 போட்டுமே அவங்க போட்டு.
என்ன சிம்பிள்னு சொல்லுங்க. பச்சை பெயிண்ட்ல கீழே பாருங்க, பச்சை பெயிண்ட்ல ஒரு சிம்பிள் போட்டிருக்கு கலர் கலரா. இதா பாருங்க, பச்சையில தெரியுதா?
ஒரு போட்டு பார்த்தீங்கன்னா பாயை மாற்றி அடிக்கிறாங்க. எல்லாருமே இந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இவங்க வந்து அந்த கொடி போட்டை சுற்றி வர்றதுக்காக இவங்க ஒரு தந்திரம் பண்ணி இவங்க வந்து இந்த பக்கம் பாய் அடிக்கிறாங்க. வேற மாதிரி இருக்குங்க. பாயை உடனே அப்படியே அட்ட செகண்டில் ஒரு 3 நிமிஷத்துல அப்படியே வந்து பாயை மாற்றி அடிச்சிட்டாங்க.
ஒரு செகண்ட்ல மாதிரி
பாயை அடித்து இந்த போட்டு இப்போ இந்த கிராஸில் போயிட்டு இருக்கு. இப்போ கொடி போட்டு இவ்வளோ தூரத்தில் இங்கே எங்கேயோ இருக்கான். கிட்டத்தட்ட 6 நாட்டிக்கல் மைல் தூரத்தில், அதாவது கிலோமீட்டர் கணக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 6 நாட்டிக்கல் மைல் தூரம்னு சொல்லுவோம் கடலில். அப்போ வந்து கிலோமீட்டர் வந்து எப்படியும் ஒரு 9 கிலோமீட்டர் வரும். அந்த தூரத்தில் இருக்குது. இப்போ இந்த போட்டை பாருங்க எப்படி வர்றாங்கன்னு, வேற மாதிரி இருக்கு. எல்லாம் கம்புல உட்காந்துருக்காங்க.
கூத்து கூத்து
போட்டே செட்டாக போகுது.
போட்ட வார புரிஞ்சு மேஞ்சிருந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா போட்லையுமே பாயை மாற்றி இப்போ அடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பக்கம் தூரமாக ஓடி போய் அந்த கொடி போட்டை சுற்றுறதுக்காக இப்போ இன்னொரு தாட்டி பாய் அடிச்சு போயிட்டு இருக்காங்க. அப்போ இந்த சைடில் போகுது போட்டு, வேற மாதிரி போகுது பாருங்க, எப்படி சரிஞ்சு சரிஞ்சு போகுது. எல்லாம் ஒட்டத்துலையும் கம்பளையும். எங்கே பேர் ஒருத்தர பங்கமாக இருக்கு. இந்த பாயை இன்னும் வந்து ஒடுக்குறாங்க, கொடிக்கு இன்னும் மேலே போகிற மாதிரி வைக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ட்ராவல் பண்ணி இப்போ வந்து அந்த கொடி போட்டுக்கிட்டே கிட்ட வந்தாச்சு. இப்போ அந்த கொடி போட்டு உங்களுக்கு தெரியும் பாருங்களேன், இதுதான் கொடி போட்டு. இது வந்து கிட்டத்தட்ட கடலுக்கு நடுவில், அதாவது கரியிருந்து ஒரு 6-7 மைல் தூரத்தில் இந்த ஒரு கொடி போட்டை வச்சுருக்காங்க. இந்த கிராஸ்லேயோ இல்லை வரக்கூடாது. இந்த போட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கொடியை சுற்றி போயிட்டுருக்காங்க. அப்புறம் இன்னும் ஒரு 3-4 போட்டு இங்கே வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு போட்டாக கொடியை எப்படி சுற்றுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா அந்த கொடி போட்டை சுற்றுறதுக்காக நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 யூடியூபர்ஸ் வேற வீடியோ எடுக்கிறாங்க. அப்புறம் வந்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் எடுக்கிறாங்க, ஒரு படம் எடுத்துகிட்டு வேற இருக்காங்க. இப்போ ஒரு போட்டு அந்த கொடியை சுற்றி வராங்க பாருங்க. கொடி போட்டு ஆரஞ்சு கலர் வெள்ளை கலரில் துணி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க, அதுதான் கொடி போட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த கொடி போட்டை சுற்றி சுற்றி ஒவ்வொரு போட்டாக வந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவதாக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த மூணாவதாக ஒரு போட்டு கொடியை சுற்றி வரப்போகுது. இது வந்து ஆறுபடை போட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு போட்டு, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப தூரமாக ஒரு 3-4 போட்டு வருது. எப்படியும் இதில் வந்து ஓவர் ட்ராக் பண்ணி போகிறதுல தான் அவங்களுக்கு வந்து ப்ரைஸு. இப்போ இதில் சரிச்ச ஓட்டில் போட்டு வேகமாக போகும், நல்ல வேகமாக போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்ட பிறகு பாய் மாற்றுவாங்க. மொத்தம் 3 தாட்டி பாயை அடித்து, அதாவது பாயை திருப்பி இன்னொரு சைடுலேருந்து இன்னொரு சைடுக்கு, அதாவது நாங்கள் வலப்புறம் பாய்ப்புறம்னு சொல்லுவோம், அதை வந்து வலப்புற சைடில் மாற்றியும் பாய்ப்புற சைடில் மாற்றியும் தான் இந்த போட்டியில் ஜெயிக்கிறாங்க. அது முக்கியமாக, அது இல்லாமல் இங்கே வந்து ஒன்றுமே இல்லை. அதில் மாற்றுறப்ப போட்டு ஏதாவது ஆகிடுமோன்றது தான் ஒரு பதட்டமே. இப்போ 2 போட்டு தட்டி வந்துட்டாங்க. இப்போ கொடி போட்டிலேருந்து எல்லாரும் ஒவ்வொரு போட்டாக வந்துக்கிட்டு இருக்காங்க. மக்களே பாருங்கள், வேற மாதிரி போயிட்டு இருக்காங்க 2 போட்டும். இப்போ பாயை ஃபுல்லாக செட்டாக மேலே தூக்கி அணைச்சி வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ போகிறப்ப கத்தி மாதிரி தெரியும் ஒவ்வொரு போட்டும். அப்படியே கத்தி எப்படி ஒரு பாதி கத்தியை வெட்டி வச்சா எப்படி இருக்கும், அதை மாதிரி தான் இப்போ ஃபீல்ட் ஆகும். வேற மாதிரி போகும். இப்போ சரியான ஸ்பீடில் போகும் எல்லா போட்டுமே. இப்போ வந்து மொத்தம் 4 போட்டு கரெக்டாக வந்து போயிட்டாங்க. இப்போ ஒரு அஞ்சாவதாக ஒரு போட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சாவதாக ஒரு போட்டு இப்போ வந்து அந்த கொடியை சுற்றி வர போகிறாங்க.
எல்லா பாட்டுல தம்பி இருக்கா இருக்கிறாரு.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு பிறண்டுருச்சு. நடக்கும்னு நினச்சேன், அது நடந்துருச்சு. இப்போ அந்த கொடி போட்டில் உள்ளவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த போட்டை காப்பாற்றுறதுக்காக அந்த ஆளுகளை எல்லாருமே ஏற்றி அந்த போட்டை வந்து இப்போ நிமித்து எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ நம்ம ரொம்ப லாங்கில் இருக்கோம். லாங்கில் இருக்கிறனால இப்போ வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டீசல் கம்மியாக இருக்குது. அதனால் நம்மளால் அங்கே போக முடியல. அதுதான் ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா போட்டுமே இப்போ கறியை வந்துருச்சு. இதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எது, செகண்ட் ப்ரைஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 போட்டுக்கிட்ட எல்லாமே அப்படி வரிசையில் வந்துட்டு இருக்காங்க. இப்போ கறியை ஓடிட்டாங்க. ஓடி இப்போ ஃபஸ்ட்டு ப்ரைஸு ரெண்டாவது ப்ரைஸுன்னு கொடுப்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்த போட்டை நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு 2 3 மொத்தம் 5 ப்ரைஸ் உண்டு. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா போட்டு தட்ட வச்சாச்சு. இப்போ நம்ம போட்டில் டீசல் இல்லாத காரணத்தினால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ ப்ரைஸ் ஒவ்வொரு ப்ரைஸ் எடுத்த போட்டை நான் காமிக்கிறேன். First prize, second prize, third prize எடுத்த போட்டை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போட்டு தான், பக்கத்தில் இருக்க போட்டு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து அவங்க பேசினது எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம இன்ஸ்டாகிராம்லேயுமே யூடியூப்லேயுமே போட்டிருக்கோம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இன்னொரு படகு போட்டி இருக்கு. அதையும் கண்டிப்பாக எடுத்து யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. பாய் மக்களே.
இப்படிக்கு உங்களுக்கு.